Circus Rome நகரில் இருந்துதான் தொடங்கப்பட்டது இருந்தாலும் இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தோராம் ஆண்டு ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி தொடங்கப்பட்டதுதான் ஜெமினி சர்க்கஸ். இந்த சர்க்கஸ் ஜம்போ சர்க்கஸ் மற்றும் பல சர்க்கஸ்களுடன் இணைந்து மிகப்பெரிய சர்க்கஸாக இன்று வரை நடந்து வருகிறது. ஆனால் என்ன செய்வது, விலங்குகள் பயன்படுத்த மத்திய அரசு தடை விதித்ததால் இங்கு விலங்குகளுக்கு பதில் விலங்குகளின் பொம்மைகள். ஆனால் இங்கு இருக்கும் சர்க்கஸ் இரண்டு மணி நேரம், அதாவது நூற்றி இருபது நிமிடங்கள் இந்த சர்க்கஸ் நடைபெறுவதே தெரியவில்லை. அவ்வளவு விறுவிறுப்பாக பல்வேறு வண்ண கலர்களில், சர்க்கஸ் என்றாலே கலர்ஃபுல் அப்படிதான் சொல்ல வேண்டும். உயரமான இடத்திலிருந்து ஆடுவது ஆபத்தான விளையாட்டு தான். ஆனாலும் பல தந்திரங்கள் செய்து இந்த சர்க்கஸை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். உலகிலே ரஷ்யன் சர்க்கஸ் மிகவும் பிரபலம். இப்படியாப்பட்ட சூழ்நிலை இந்தியாவிலும் ஒரு சர்க்கஸ் கம்பெனி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்னிலிருந்து தற்போது வரை இயங்கிக் கொண்டிருக்கிறது. இதோ சர்க்கஸின் ஆரம்ப கட்ட காட்சியை பார்க்கலாம். இங்கு பாருங்கள், சிறுவர்கள். சர்க்கஸ் என்பது சிறுவர்களுக்கு ஒரு பொழுதுபோக்கு. ஆனால் இன்றைய சர்க்கஸ் பெரியவர்களுக்கும் பொழுதுபோக்கு. அவ்வளவு சுவாரஸ்யமாக இருக்கிறது. கலர் கலராக பல வண்ண கலரில் அந்தரத்தில் தொங்கி நடைபெறும் சர்க்கஸ் காட்சிகள் நம்மளை மெய்சிலிர்க்க வைக்கிறது. ஆனாலும் பெரிய வரவேற்பு இருக்குமோ என்று நினைத்தோம். ஆனால் மக்கள் சர்க்கஸை விரும்பி வருகிறார்கள். குழந்தைகள் விரும்பி பார்க்கிறார்கள். இந்த சர்க்கஸ் நமது சென்னையில் ஈசிஆர் ரோடில் கொட்டிவாக்கத்தில் பெருங்குடி பக்கத்தில் இருக்கிறது. இதோ பாருங்கள், கலர் கலராக கொடிகளை பிடித்துக்கொண்டு அணிவகுத்து வரும் பெண்கள். இவர்கள் சர்க்கஸை தொடங்கி வைக்கிறார்கள். இந்த அணிவகுப்பு மிகவும் பிரமாதமாகவும் இருக்கிறது. கலர் லைட் பயன்படுத்தும் முறைகளும் அவற்றை மிகவும் தேவையான இடத்தில் பயன்படுத்துகிறார்கள். பார்ப்பதற்கும் ரசிப்பதற்கும் உகந்ததாகத்தான் இருக்கிறது. இங்கே ஒரு பப்பூன் சிறுவர்களை மகிழ்விக்கும் வேலையில் ஈடுபடுகிறார். இதோ பாருங்கள், ஜெமினி சர்க்கஸில் பப்பூன்களின் ஆட்டம் மிகவும் சுவாரஸ்யமாக இருக்கும். இதோ ஒருவர் இரண்டு கம்பல்ல, மூன்று கம்பல்ல, அனைத்தையும் வைத்து சாகசம் செய்கிறார். இந்த கம்பு சுழலுகிறதா கை சுழற்றுகிறதா என்று நமக்கே தெரியவில்லை. பாருங்கள், இரண்டு கம்பு, ஒரு கம்பை வைத்து என்ன ஒரு ஜாலம். இந்த சர்க்கஸ் மிகவும் விறுவிறுப்பாக இருப்பதற்கு துடிப்புமிக்க இந்த ஆட்டங்கள் தான். இடைவெளியின்றி விறுவிறுப்பாக இரண்டு மணி நேரம் செல்வதே தெரியாது. அவ்வளோ அருமையான ஆட்டம். இதோ பாருங்கள், இவர் அந்த குச்சியை அந்தரத்தில் பறக்க விட்டு கொண்டிருக்கிறார். இது ஒரு சர்க்கஸின் மிகவும் விறுவிறுப்பாக இருக்கிறது. பாருங்கள், இரண்டு கையில் ஒரு குச்சி, ஒரு குச்சி அந்தரத்தில் தொங்கிக் கொண்டிருக்கிறது. சுத்துவதை பாருங்கள், ஏதோ ஃபேன் சுத்துவதை. பந்துக்கள் கிட்டத்தட்ட ஆறு பந்துகளை ஒரே நேரத்தில் கையில் தூக்கி போட்டு மாற்றி மாற்றி பிடிக்கும் காட்சி. இந்த காட்சிகள் எல்லாம் பந்து பந்து பாருங்கள், நாம் திரைப்படத்தில் தான் இப்படி நடிகர்கள் சுற்றி கொண்டு வருவதை நாம் பார்த்திருப்போம். ஆனால் இங்கே ஒரு பந்தை கையில் நமக்கு நேருக்கு நேராக, எந்த மந்திரம் தந்திரம் காட்சிகளும் கிடையாது, ஒருவர் சுற்றி கொண்டிருக்கிறார். மூணு பந்து, இதுவும் அற்புதம். இப்படி ஏகப்பட்ட தந்திர மந்திர காட்சிகளை நாம் காணலாம். அதுதான் சர்க்கஸ். சர்க்கஸில் பாருங்கள், ஒரு ரோலரை வைத்துக்கொண்டு அதை கையில் வைத்தே சுற்றுவது கடினம். காலில் வைத்து அதுவும் படுத்துக்கொண்டு ஒரு இளம்பெண் சுற்றி கொண்டிருக்கிறார். இது பேலன்சிங் சிஸ்டம். இதற்கு கடுமையான பயிற்சி இருந்தால் ஒழிய வேறு செய்ய முடியாது. இதோ பாருங்கள், கைகளை விரிப்பது போல் கால்களை விரிக்கிறார். கையை விரிப்பதே கஷ்டமாக இருக்கிறது. இந்த பெண் ஏதோ ரப்பரால் செய்யப்பட்ட பந்து போல் கைகளையும் கால்களையும் புரட்டி எடுக்கிறார். இது ஒரு மிகவும் நேர்த்தியான ஒரு விளையாட்டு. இப்படி ஏகப்பட்ட பெண்களும் சர்க்கஸ் கம்பெனியில் இறங்கி சர்க்கஸ் செய்வது பெரிய விஷயம். இதோ மோட்டார் சைக்கிளை பூமிக்குள் சுத்தும் மோட்டார் வாகன வீரர்கள். இந்த இடத்தில் மிகவும் சிரமம். இருவரில் யார் தவறு செய்தாலும் ஒருவரை பாதித்துவிடும். ஸ்கேட்டிங் ஸ்கேட்டிங் வைத்து ஒரு பெண்ணை கையில் வைத்து சுற்றி கொண்டிருக்கிறார். இப்படி பல பல விளையாட்டுகள் நிறைந்தது தான் ஜெமினி சர்க்கஸ். இதோ பாருங்கள், கையில் மலர் அலங்காரத்துடன் இரண்டு பெண்கள் அந்தரத்தில் தொங்க, ஒரு பெண் காலில் தொங்குகிறார்கள். இதுதான் ஆச்சரியம். அவரும் பல்லை ஒரு கம்பியை தான் தாங்கி பிடித்து கொண்டிருக்கிறார். இப்படி கடினமான பயிற்சிகள் உடைய சர்க்கஸில் ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இதோ பாருங்கள், திடீரென்று சர்க்கஸுக்குள் வந்த மனித குரங்கு. இந்த குரங்கு திடீரென்று பப்பூன்கள் கூட்டத்தில் புகுந்ததைக் கண்டு சிறுவர்கள் ஒரே ஆரவாரம். இதோ ஒரு சக்கரத்தில் பேலன்ஸ் செய்து கொண்டே பந்துகளை பிடிக்கிறார். பந்துகளை தூக்கி போட்டு விளையாடுகிறார். ரிங் தரையில் நின்னே இந்த மூணு ரிங்கை பிடிக்க முடியாது. ஆனால் இவர் அந்தரத்தில் பேலன்ஸ் செய்து கொண்டே ரிங்குகளை பிடிக்கிறார். இது மிகவும் மிகவும் கடினமான ஒரு வேலை. அத்துடன் வளையத்தை காலில் மாட்டி கழுத்தில் மாட்டி வெளியே எடுக்கிறார். அதுவும் இந்த டேபிளில் மேலே ஒரு கப்பின் மேலே. இங்கே சிறிது நேரம் காமெடி. டாக்டர் ஒருவரும் நர்ஸ் ஒருவரும் பப்புன்களுக்கு வைத்தியம் பார்ப்பது போல் ஒரு காட்சி. இதோ பாருங்கள், சைக்கிளில் சாகசம் செய்யும் பெண் சைக்கிளை அப்படியே பேலன்ஸ் செய்து நிறுத்துகிறார். ரிவர்ஸில் வருகிறார், அதாவது பின்னோக்கி சைக்கிள் ஓட்டுகிறார். இந்த சைக்கிள்லாம் சர்க்கஸில் தான் கிடைக்கும். ஆனாலும் மிகவும் எந்த விதமான தடுமாற்றமின்றி பதட்டமின்றி ரொம்ப லாவகமாக பாருங்கள். ஒரு சக்கரத்தில் நம்ம ஆளுங்க ரோட்டில் நைட்டில் பைக்கில் போவாங்க, சர் சர்ன்னு ஹை ஸ்பீடில். இங்கே பாருங்கள் சைக்கிளில். இது அதை விட ஒருவர் கயிற்றை பிடித்து கொண்டு கிட்டத்தட்ட இரநூறு அடி உயரத்துள்ள ஒரு கயிற்றை பிடித்து கொண்டு தொங்கிக் கொண்டிருக்கிறார். அவர் காலை பிடித்து கொண்டு ஒரு பெண் தொங்கிக் கொண்டிருக்கிறார். பாருங்கள், இது ஒரு நெருப்பு விளையாட்டு. இந்த நெருப்பு விளையாட்டு இதோ சர்க்கஸில் எல்லோரும் ஆவலுடன் எதிர்பார்க்கும் பார் விளையாட்டுக்கான ஏற்பாடுகள். விளையாட்டு வீரர்கள் வந்துவிட்டார்கள். அவர்கள் மேலிருந்து விழுந்து விடாமல் இருப்பதற்கு பாதுகாப்பதற்காக வளையம் கட்டியிருக்கிறார். இந்த வலை இதோ அந்தரத்தில் பெண்கள் இங்கும் அங்கும் பறந்து கொண்டே இருக்கிறார்கள். பார்ப்பதற்கே மெய் சிலிர்க்கிறது. எப்படி விளையாடுகிறார்கள் என்பதே புரியவில்லை. இதோ பாருங்கள், நான்கு பக்கமும் பாரில் தொங்கிக் கொண்டிருக்கும் விளையாட்டு வீரர்கள் அவர்கள் காலை பிடித்து கொண்டு தொங்கிக் கொண்டிருக்கும் மற்றவர்கள், இப்படி ஏகப்பட்ட காட்சிகள். இந்த பார் விளையாட்டு மிகவும் நமக்கே கொஞ்சம் மயிர்கூச்செறியும்பார்களே, ஒரு பரபரப்பை தொற்றி கொண்டு விடுகிறது. ஆஹா, பத்திரமாக வர வேண்டுமே. இப்படி அந்தரத்திலே கையை பிடித்து அதுவும் ஒரு கம்பை திருப்பி போய் பிடிக்கிறார் பாருங்கள். இவர் அப்படியே மாறுகிறார் பாருங்கள். இப்படி ஏகப்பட்ட இந்த பார் விளையாட்டு தான் சர்க்கஸின் மிகப்பெரிய விளையாட்டு. எம்ஜிஆர் பறக்கும் பாவை என்ற ஒரு படத்திலும், சிவாஜி கணேசன் அவர்கள் குலமகள் ராதை என்ற படத்திலும் சர்க்கஸ் ஆட்டக்காரர்களாக நடித்திருப்பார்கள். மிகவும் பரபரப்பாக இருக்கும் அந்த படத்தில். இதோ பாருங்கள். அதிலும் இந்த பார் விளையாட்டு என்பது மிகவும் மிகவும் முக்கியமான ஒரு விளையாட்டு. சர்க்கஸின் எல்லோரும் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் இந்த அந்தரத்தில் கம்பில் தொங்கி விளையாடும் பார் விளையாட்டு சாகசம்தான் உலக புகழ் பெற்றது. இதோ வாருங்கள், எவ்வளவு நேர்த்தியாக ஒரு கப் கவர் செய்த போல் இருக்கிறது. தூரத்திலிருந்து பார்க்கும்போது ஏதோ ஒரு கப்பில் மேலே இருக்கிற மாதிரி இருக்குது. அவ்வளோ ஒரு நெட்டு மேலிருந்து அங்கிருந்து வீரர்கள் குதிக்கிறார்கள். பார்ப்பதற்கே மனது பதறுகிறது. எப்படி விளையாண்டு அதோ பாருங்கள், ஒருத்தர் அந்த நெட்டில் குதித்து ஆட்டத்தை முடித்து கொண்டு வருகிறார். இப்படித்தான் சர்க்கஸ் ஆட்டம் நமக்கு எளிதாக தெரியும். ஆனால் அவர் அவர்களுக்கோ வயிற்று பிழப்பு. இவர்களுடைய வசதி வாய்ப்புகள்லாம் பார்க்க முடியாது. இதோ ஆட்டம் முடிந்தது. ஏகப்பட்ட காரர்கள், கார் பார்க்கிங் வசதியும் உண்டு. சிறுவர்களும் குடும்பத்தோடும் வந்து சென்று ஜெமினி சர்க்கஸை பாருங்கள். வாழ்க வாழ்க வாழ்க.